சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதனை சிந்திக்கும்படி கூறுகிறான். குத்திலல் இன்சானு மா அக்ஃபரஹு மின் ஐயி ஷைஇன் ஹலகஹு. மின் ஐயி ஷைஇன், மின் என்பது தமிழ்ல சொல்றோம்ல, இருந்து, இதிலிருந்து, அதிலிருந்து, அந்த அர்த்தம். ஐ என்றால் எது, ஷை என்றால் பொருள். எந்த பொருளிலிருந்து, எந்த வஸ்துவிலிருந்து, ஹலக ஹு, ஹலக அவன் படைத்தான். அவன் என்றால் யாரு? அல்லாஹ். ஹு அவனை, அதாவது அல்லாஹு தஆலா இந்த மனிதனை எதிலிருந்து படைத்தான் என்பதை இவன் சிந்திக்க வேண்டாமா? இமாம் தபரி சொல்கிறார்கள், ஐ மின் ஐ ஷைஇன் ஹலகல் இன்சானல் காஃபிர ரப்புஹு. இந்த காஃபிரான மனிதன் இருக்கிறானே, தன்னுடைய ரப்பு தன்னை எதிலிருந்து படைத்தான் என்று இவன் சிந்திக்க வேண்டாமா? உணர்ந்து பார்க்க வேண்டாமா? ஹத்தா யதகப்பர வ யதஅம்ம அன் தாஅத்தி ரப்பிஹி வல் இக்ராரி பிதௌஹீதிஹி. இதை கொஞ்சம் சிந்திச்சு பார்த்திருந்தா அவன் பெருமை அடிப்பானா? தன்னுடைய ரப்புக்கு கீழ்ப்படிவதிலிருந்து கட்டுப்படுவதிலிருந்து தன்னை ஒரு பெரியவனாக அவன் கருதுவானா? அல்லாஹ்வுடைய தௌஹீதை ஏற்றுக்கொள்ளாமல் புறக்கணிப்பானா? அதை சிந்திக்காததுனாலதான் இங்க பிரச்சனை. எவ்வளவு அழகா அல்லாஹ் சுருக்கமா சொல்றான் பாருங்க. அதை தபரி ரஹிமஹுல்லா எவ்வளவு அழகா புரிய வைக்கிறாங்க பாருங்க. ஐ மின் ஐ ஷைஇன் குலிகல் இன்சானுல் காஃபிரு மின் ஐ ஷைஇன் ஹலகல் இன்சானல் காஃபிர ரப்புஹு ஹத்தா யதகப்பர வ யதஅம்ம அன் தாஅத்தி ரப்பிஹி வல் இக்ராரி பிதௌஹீதிஹி. அப்ப நேரடியா அல்லாஹ் இதை சொல்ற மாதிரி நம்ம அர்த்தம் வச்சு பார்த்தா, அட மனிதனே, நீ சிந்திக்க மாட்டாயா? உன்னை நான் எதிலிருந்து படைத்தேன் என்பதை நீ ஆழ்ந்து கவனிக்க மாட்டாயா? அப்படி கவனிச்சிருந்தா நீ எனக்கு முன்னாடி பெருமை பேசுவாயா? என்னை வணங்குவதை விட்டு நீ பெருமை அடிப்பாயா? நான் தான் உன்னுடைய ஒரே இறைவன், வணக்க வழிபாடுகளெல்லாம் எனக்கு தகுதியானது என்று ஒப்புக்கொள்வதிலே உனக்கு ஏதாவது சங்கடம் இருந்திருக்குமா? அதில் உனக்கு ஏதாவது மமதை வந்திருக்குமா? அதை சிந்திக்காதனாலதான் உனக்கு இந்த பிரச்சனை. புரியுதா? அல்லாஹுடைய அந்த வசனம் எவ்வளவு சுருக்கமா இருக்கு, அதை எவ்வளவு அழகா நம்முடைய அறிஞர்கள் விளக்கம் கூறுகிறார்கள் பாருங்கள். அடுத்து மின் ஐ ஷைஇன் ஹலகஹு, அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனே அந்த மனிதனுக்கு சிந்திக்கக்கூடிய வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கிறான். நீ சிந்திச்சு பாரு. மின் நுத்ஃபத்தின், அதாவது ஒரு இந்திரிய துளியிலிருந்து, விந்துடைய இந்திரியத்தினுடைய ஒரு துளியிலிருந்து உன்னை அவன் படைத்திருக்கிறான். ஹலக படைத்தான், ஹூ அவனை, மின் நுத்ஃபத்தின் ஹலகஹு, ஒரு சின்ன தண்ணி துளியிலிருந்து தான் அவன் அவனை படைத்தான். அப்ப அந்த ஒரு தண்ணி துளியிலிருந்து எப்பேற்பட்ட பிரம்மாண்டமான ஒரு படைப்பாகிய மனித படைப்பை அல்லாஹு தாலா உருவாக்கி இருக்கிறான். புரியுதுங்களா? தாயினுடைய கருவறையில போனது அந்த தண்ணி துளி. அதுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை வந்து பல வகையில மாற்றான். அடுத்து வருது பாருங்க, ஃபகத்தரஹு, பல நிலைகளில் அதை அவன் நிர்ணயித்தான். இந்த நிலை வந்தா அது இந்த பொசிஷனுக்கு வரும், அடுத்து இப்படி மாறும், இப்படி மாறும். ஃபகத்தர நிர்ணயி ஆக, ஆக கத்தர நிர்ணயித்தான், ஹூ அதை, புரியுதா? அதாவது அந்த மனிதன் எதிலிருந்து பிறக்கிறானோ உருவாகிறானோ அதை, அந்த ஹூ என்பது மனிதனை பார்த்து கொண்டு போலாம். சும் மின் நுத்ஃபத்தின் ஹலகஹு ஃபகத்தரஹு. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த போன தண்ணி துளியிலிருந்து அதுக்குண்டான சதையை உண்டாக்குறான், சதைகளுக்குள்ளார நரம்புகளை எலும்புகளை உண்டாக்குகிறான், தோள்களை கொண்டு போர்த்துகிறான். அதுக்குள்ளார எப்பேற்பட்ட மாறுபட்ட உறுப்புகளை அல்லாஹ் உருவாக்குறான் பாருங்க. ஒரு பக்கம் நெஞ்சு, ஒரு பக்கம் இதயம், ஒரு பக்கம் கண்ணு, காது, மூக்கு, கை, காலு, இப்படி அதனுடைய வெளிப்படையை பார்க்கும்போது ஒன்றுக்கொன்று மாறுபட்ட தன்மை உடையவைகளாக இருந்தாலும் கூட எல்லாம் அந்த ஒரே நுத்ஃபா என்ற அந்த தண்ணீர் துளியிலிருந்து படைக்கப்படுகின்றன, உருவாக்கப்படுகின்றன, அதனுடைய தன்மைகள் மாற்றப்படுகின்றன. சொல்கிறார்கள் ஃபகத்தரஹு ஐ அஹ்வாலன், பல நிலைகளில் அல்லாஹு தஆலா அதை நிர்ணயிக்கிறான். நுத்ஃபதன் தாரத்தன், சில நேரம் அது நுத்ஃபாவாக இருக்கிறது. சும்ம அலகத்தன் உஹ்ரா, பிறகு ஒரு குறிப்பிட்ட காலம் அது ஒரு இரத்த கட்டியை போன்றிருக்கிறது. சும்ம முல்கத்தன், பிறகு அது ஒரு சதை துண்டாக மாறுகிறது. இலா அன் அத்தத அலைஹி அஹ்வாலுஹு வஹுவ ஃபீ ரஹமி உம்மிஹி, அவர் தன்னுடைய தாயின் கருவறைக்குள் இருந்து கொண்டிருக்கும் போது அவர் அந்த மனிதனை சுற்றி இத்தகைய மாறுபட்ட பல நிலைகள் அவனுக்கு வந்து போகின்றன.